வணக்கம். சமீபத்தில் நமது தமிழகத்தினுடைய நிதி அமைச்சர் மாண்புமிகு பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் இந்த ஆண்டினுடைய வரவு செலவு நிதிநிலை அறிக்கையை சமர்ப்பித்தார். அதற்கு முன்பாக ஒரு வெள்ளை அறிக்கையும் அவர் நமக்கு எடுத்து காண்பித்தார். இந்த வரவு செலவு நிதிநிலை அறிக்கையை நாம் பார்த்தோம். இது நாட்டுக்கானது. அடுத்த ஒரு கேள்வி என்ன என்றால், வீட்டுக்கான அந்த குடும்ப பட்ஜெட், பட்ஜெட் பத்மநாபன் அப்படின்னு ஒரு படம் வந்தது. குடும்பத்துக்கான நிதிநிலை அறிக்கையை எப்படி நாம் போட்டுக்கொள்வது? நான் என்னிலிருந்து தொடங்குறேன். என்னுடைய தந்தையார் மாத சம்பளமாகின்ற ஒரு ஆசிரியர், தமிழாசிரியர். அவர் ஒவ்வொரு மாதமும் அந்த மாத சம்பளம் வந்தவுடன் என்னுடைய தாயாரை அருகிலே வைத்துக்கொண்டு அந்த சம்பளத்தை வைத்து முதல்ல அவருக்கு இறை நம்பிக்கை உண்டு, ஆதலால் எனக்கும் உண்டு, எல்லோரையும் வைத்து முதல்ல அந்த பணத்தை வைத்து வணங்குவார். அவர் உழைத்தது தான், இருந்தாலும் அந்த உழைப்புக்கான வாய்ப்பை தந்தவன் இறைவன் என்று என்னுடைய தந்தை நினைப்பார். இப்போ பட்ஜெட் போடுற இது நடக்கும். அதில் முதல்ல அவர் போடுற அந்த முதல் வார்த்தை என்னென்னா பால் அப்படிங்கிறதுக்காக போடுவார். நான் ஒரு நாள் கேட்டேன், ஏன் விறகு, அப்போல்லாம் கேஸ் கிடையாது இல்லையா, இன்றைக்குன்னா கேஸ்ன்னு போடுவோம், ஏன் விறகுன்னு போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. இல்லை, அது வந்து நெருப்பு பொருள், அது ஆக்கப்பொருள் தான், இருந்தாலும் கூட அதை முதல்ல போடக்கூடாது. இப்போ நீங்கள் கல்யாண பத்திரிக்கை அடிக்கிறப்ப முதல்ல மஞ்சள் அப்படின்னு எழுதுவோம். அதாவது மங்களகரமாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக எழுதுறது வழக்கம். அது போட்டுட்டு அப்புறம் வீட்டு வாடகை இவ்வளவு, பலசரக்கு இவ்வளவு, வரிசையாக போட்டுக்கிட்டே வருவார். எங்கள் அம்மா சொல்லிக்கிட்டே வருவாங்க, போட்டுக்கிட்டே வருவார். இதுக்கான பணத்தை என்ன செய்வார்னா அப்படியே எடுத்து எடுத்து எங்கள் அம்மாட்ட கொடுத்துட்டே வருவார். அப்போ நான் சொல்கிறது, பாலுக்கு இவ்வளோ வாங்கிக்கோ, இது பழசரக்கு, இது உன் பொறுப்பு தான், இனிமேல் கேட்கக்கூடாது அப்படிம்பார். எல்லாம் போக அவசர செலவுக்கான பணம் அப்படின்னு தனியாக ஒன்று எடுத்து வச்சுருப்பாங்க. இதில் மிச்சப்படுத்த முடியுமானால் மிச்சப்படுத்தலாம், இல்லை செலவு அதிகமானாலும் அதிகமாகலாம். பிள்ளைகள் கல்வி, இப்போ நாங்கள் 4 பேர் படிச்சுட்டு இருந்தோம், பணம் கட்டணும், நோட்டு வாங்கணும். இதில் அப்போல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா, நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, இளைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில் ஒரு வீட்டில் மூத்த பிள்ளை இருக்குமானால் பெரும்பாலும் இளைய பிள்ளைக்கு அண்ணனுடைய சட்டை தான் கிடைக்கும். அண்ணனுடைய நோட்டு தான் அதில் மீதம் இருக்கிற பேப்பரை எடுத்து அதெல்லாம் ஒன்றாக்கி அதை ஒரு நோட்டாக மாற்றி அதை கொடுப்பாங்க.
அதாவது செகண்ட் ஹேண்ட் யூசர் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணும். ஆனாலும் கூட அதை மகிழ்வோடு பெற்றுக்கொள்வதும் இருக்கின்ற வருவாயில் வேண்டியதை அமைத்து கொள்வதுமாக அந்த பட்ஜெட் நடத்துகிறாங்க. ஏன் தெரியுங்களா? வேறு எந்த வகையிலும் பொருள் சேர்ப்பதற்கான வாய்ப்பில்லை. ஒருவேளை அவர் என்ன மாதிரி பேச போயிருந்தால் பொருள் வந்திருக்கலாம். வினாத்தாள் விடைத்தாள் திருத்தத்தின் போது கொஞ்சம் பணம் வரும். அப்போ ஏதாவது ஒரு சிறப்பு இதுகள் பண்ணுவாங்க. அப்போது நடந்த ஒரு நிகழ்ச்சி என்னென்னா, வானொலி பெட்டி வாங்கலாம் அப்படின்னு 1961 62 வானொலி பெட்டி வாங்கலாம்னு ஒரு திட்டம் போட்ட உடனே எங்கள் அப்பா எங்களையெல்லாம் கூப்பிட்டு பொதுக்குழு கூட்டினார். எதுக்கு தெரியுமா? வானொலி பெட்டி வாங்கினா அப்போ 250 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். அந்த 250 ரூபாய்க்கு நாம் ஒருவேளை காலை காப்பி இழக்க வேண்டி வரும், அல்லது மாலை காப்பி இழக்க வேண்டி வரும். சரியா? சரின்ட்டோம். ஏன்னா வீட்டுக்கு ரேடியோ வரப்போகுது. அடுத்தது என்ன, 2 காய் இருக்குமானால் ஒரு காய் தான் கிடைக்கும். தினசரி எல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. இதெல்லாம் நாங்கள் ஒத்துக்கிட்டோம். ஏன்னா ரேடியோ வரப்போகுது. பாருங்கள், வானொலி எங்கள் வீட்டுக்கு முதல்ல வந்தது. அப்போ நாங்கள் சில தியாகங்களை செய்து அவற்றை பெற்றுக்கொண்டோம். பேனா, ஒரு பேனா எழுதாமல் போனால்தான் மறு பேனாவுக்காக முடியும், வாங்க முடியும். சட்டை கிழிந்து போனால்தான் அப்படி. இன்றைக்கு எல்லாமே நாம் சொல்வது ஏதோ ஒரு சோக கதை சொல்வது போல எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அப்படி இருந்ததால் தான் என் தந்தையினுடைய அந்த ஓய்வு காலத்தில் எங்களை எல்லாம் படிக்க வைக்க முடிந்தது, வீடு கட்ட முடிந்தது. எல்லா வகையிலும் அவருடைய சம்பாத்தியத்திலே அவர் எல்லாம் செய்து காட்டினார். பெற்றது கொண்டு சுற்றமிருத்தி அப்படின்னு சங்க இலக்கிய பாட்டது உண்டு. அது இதே நேரத்தில் படிக்க முடியாத பிள்ளைகளுக்கு உதவி செய்வார். படிக்க முடியாமல் இடைநின்ற பிள்ளைகளுக்கும் படம் கட்டுவார். உறவினர்களுக்கு வேண்டியவற்றையும் செய்வார். இவையெல்லாம் நடந்து கொண்டே இருக்கிறது என்றால் குடும்பத்திற்கான வரவு என்ன என்பதை பார்க்க வேண்டும், செலவு என்ன என்பதை பார்க்க வேண்டும். வரவு எட்டனா, செலவு பத்தனா, அதிகம் ரெண்டனா, கடைசியில் துந்தனா அப்படின்னு போகக்கூடாது. இப்போ எல்லாத்துக்கும் கடன் வாங்கலான்னு சொல்கிறாங்க. கடன் வாங்கலாம், ஆக்க செயல்களுக்கு கடன் வாங்குங்கள், தப்பில்லை. சான்றாக நமக்கு ஒரு சைக்கிள் இருந்தால் நம்முடைய வேலை வேகமாக முடியும் என்றால் வாங்கிக் கொள்ளலாம், அலுவலகத்துக்கு செல்வதற்கோ நம்முடைய வியாபாரத்திற்கோ. அதே போல் இருசக்கர வாகனம், டூ வீலர் வாங்கலாம். வீடு கட்டுவதற்கான அந்த கடனை வாங்கலாம். இப்படி ஆக்கப்பூர்வமாக நாம் செய்கின்ற கடன்களுக்கு பரவாயில்லை. ஆனால் ஆடம்பரமாகவோ அனாவசியமாகவோ செலவு செய்வதென்றால் அப்போது கடன்படாதீர்கள்.
கடன் இல்லாத வாழ்க்கை தான் சிறப்பு. என் நண்பர் செல்லக்கண்ணு சொல்வார், கடன் இல்லாதவன் லட்சாதிபதி, நோய் இல்லாதவன் கோடீஸ்வரன். நாம் கோடீஸ்வரனாகவும் லட்சாதிபதியும் இருக்க வேண்டுமென்றால் திட்டங்கள் போட்டுக்கொள்ள வேண்டும். இந்த காலத்தில் இந்த திட்டங்கள் எல்லாம் சரி வருமா என கேட்க வேண்டாம். இன்றைக்கு 2 பேர் சம்பாதிக்கிற வீடாக இருக்கலாம். ஒருவருடைய சம்பாத்தியத்தில் மற்றவற்றை சமாளிக்கலாம். மகனும் மகளும் சம்பாதிக்கிற வீடாக இருக்கலாம். அப்படி என்றால் அதற்கேற்ற செலவுகளை வைத்துக்கொண்டு மாத பட்ஜெட் போடுகிற தன்மையை வைத்து கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக வாழ்க்கை இனிமையாக இருக்கும். இந்த பட்ஜெட் எதுவும் இல்லாமல் என்ன வருகிறது என்ன போகிறது என்று தெரியாமல் இருப்போமே ஆனால் அதை காட்டிலும் கொடுமை எதுவும் இல்லை. எல்லாவற்றை காட்டிலும் சிறு சேமிப்பு என்று ஒன்று இருக்குமானால், சின்ன பிள்ளைகளுக்கு உண்டியில் வாங்கி கொடுக்குற மாதிரி சிறு சேமிப்பு என்று ஒன்று இருக்குமானால் அது பிற்காலத்தில் நமக்கு கை கொடுக்கும். நாட்டு பட்ஜெட் நாட்டு மக்களை காக்கும், வீட்டு பட்ஜெட் குடும்பத்தையும் நம்மையும் காக்கும். இதுதான் உண்மை. நிதி நிலை அறிக்கையை நாமும் வீட்டுக்குள் மாதந்தோறும் சமர்ப்பிப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.